Good morning dear iron comrades. இப்போ நான் காமிக்கிற படம் வந்து அதாவது ஒரு ஃபன்னுக்காக போட்டது. ஒரே மாதிரி படமாக இல்லாமல் கொஞ்சம் நான் உங்களுக்கும் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி பாருங்க. ஒரு பாடி பில்டரு எதை சாப்பிட்டாலும் ஏ- ஏ- ச- உடம்பு ஏறும். அதனால அவர் ஒரு பன்னியை பீக்கை வந்து கட் பண்ணி தோலில் தூக்கி போட்ட மாதிரி போட்டிருக்காங்க. ஃப்ளெக்ஸு மேகசினில் போட்டிருக்காங்க. அஹ் Eddie Robinson என்ற பாடி பில்டரு ரொம்ப அருமையான ஒரு பாடி பில்டர், ஃபோட்டோஜெனிக். இவர் நிறைய ப புக்ஸில் மேகசின்ல எல்லாம் வந்திருப்பார். ஃபோட்டோஜெனிக்காக இருப்பார். ரெண்டாவது இவர் வந்து ஒரு body builder, power lifter, football player, boxer, எல்லாத்துலேயுமே சாம்பியன் ஆனவர். இவர் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல பெஞ்ச் ப்ரெஸ் வந்து ஐநூற்றி எழுபத்தஞ்சு பவுண்டில் போட்டார். அதுக்கு அடுத்த வருஷம் பெஞ்ச் ப்ரெஸ் வந்து அறுநூத்தி பத்து பவுண்டில் போட்டார். அறுநூத்தி பத்து பவுண்டுனா கிட்டத்தட்ட எப்படியும் இரநூத்தி எழுபத்தஞ்சு கிலோ போல வருங்க. சாதாரண விஷயம் கிடையாது. நல்ல ஆனழகன். இந்த படம் வந்து ஒரு ஜாலிக்காக நான் இதை எடுத்து போட்டிருந்தேன். இது பாருங்க, பாடி பில்டர் உண்மையிலேயே அப்படிலாம் சாப்பிட வேண்டியது இருக்கு. ஒரு நாளைக்கு வந்து நம்ம நேஷனல் பாடி பில்டர்ஸே நூறு முட்டை சாப்பிட்றாங்க. அவங்க நாலஞ்சு சிக்கன் சாப்பிட்றாங்க. அது மாதிரி இவர் வந்து மிஸ்டர் எட்டி எட்வர்ட் ராபின்சன், இவர் பேர் Eddie Robinson சொல்கிறாங்க. நல்ல நல்ல ஃபிசிக்கு. இவருடைய மற்ற படங்கள்லாம் அடுத்தடுத்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. படத்தை.